ගරු මීරසයිදු උතුමලෙබ්බේ ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි නවයක කාලයක් ඔබතුමන්ට.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். சபைக்கு தலைமை தாங்கும் தலைவர் அவர்களே, நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சின் குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டம் கோவை திருத்த சட்டம் விவாதத்திலே கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சானது நமது நாட்டை பொறுத்தவரையிலே மிக முக்கியமான அமைச்சாகும். நமது நாட்டிலே நீதியை மட்டும் நிலைநாட்டுவது மாத்திரமல்லாமல் இந்த நாட்டுடைய மக்கள் சகல இன மக்களும் சமத்துவமாகவும் உரிமையோடும் வாழ்வதற்கான சட்ட மூலங்களையும் உருவாக்க வேண்டிய ஒரு அமைச்சாகவும் இந்த அமைச்சு இருந்து கொண்டிருக்கிறது. அதை மாத்திரமல்லாமல் இந்த ஆளும் கட்சியினர் எங்களுடைய கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள் சொன்னது போன்று மூன்று தேர்தல்களிலே தேசிய மக்கள் சக்திக்கு நம்பிக்கை வைத்து வாக்களித்திருக்கிறார்கள். அவர்கள் அளித்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவதற்குரிய பணியை செய்கின்ற ஒரு அமைச்சாகவும் இந்த நீதி அமைச்சு இருந்து கொண்டிருக்கிறது. முதலாவது நமது மக்களுக்கு நீங்கள் வழங்கிய முதலாவது ஒரு வாக்குறுதி, இந்த நாட்டிலே பயங்கரவாத சட்டத்தை இல்லாமல் செய்வோம் என்று பகிரங்கமாக நீங்கள் வாக்குறுதி அளித்தீர்கள். எனவே நீங்கள் ஆளுங்கட்சியினர் இந்த நீதி அமைச்சு, குறிப்பாக இந்த நீதி அமைச்சுடைய ஒரு முதல் பணியாக முதலாவதே நமது நாட்டிலே இருக்கின்ற இந்த பயங்கரவாத சட்டத்தை நீக்க வேண்டும். ஏனென்றால் பயங்கரவாத சட்டத்தை நீக்குவோம், எல்லா மக்களுடைய உரிமைகளையும் வழங்குவோம் என்று நாங்கள் ஆட்சிக்கு வந்த நமது ஆளுங்கட்சியினர் எங்களுடைய அப்பாவி, சில நேரம் அப்பாவி மக்களை கூட பயங்கரவாத சட்டத்தின் கீழ் கைது செய்கின்ற நிகழ்வுகள் கடந்த காலங்களில் நடைபெற்றது. எனவே எதிர்காலத்தில் அவ்வாறு இல்லாமல் இந்த நாட்டுடைய ஒற்றுமைக்காகவும் சகல மக்களும் சமாதானமாக வாழக்கூடிய வகையிலே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினை நீக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக இன்னும் ஒரு வாக்குறுதியை நீங்கள் அளித்தீர்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய அரசியல் அமைப்பை ஒன்றை ஏற்படுத்துவோம் என்று சொன்னீர்கள். அது சம்பந்தமாக எந்த விதமான நடவடிக்கைகளும் இதுவரையும் எடுக்காமல் இருக்கிறீர்கள். எனவே கௌரவ நீதி அமைச்சர், பிரதி அமைச்சர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த நாட்டுடைய புதிய அரசு அமைப்பை உருவாக்கின்ற செயற்பாடுகளிலே நீங்கள் ஈடுபட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் ஒரு அமைச்சு, இந்த அமைச்சில் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு அமைச்சு தான் ஒரு இன ஒற்றுமையை ஏற்படுத்துகின்ற அமைச்சு, தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு. இந்த நீதி அமைச்சிலே நடைபெற்ற அமைச்சுடைய ஆலோசனை கூட்டத்திலே நான் ஒரு ஒரு முன்மொழிவை வைத்தேன். அது பாராளுமன்றத்தில் நான் கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் தலைவர் அவர்களிடம் சொல்ல வேண்டும், இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திலே ஒரு சமத்துவம் இருக்க வேண்டும், ஒரு தேசிய ஒருமைப்பாடு இருக்க வேண்டும் என்பதற்காக எல்லா இன மக்களையும் சமப்படுத்துகின்ற வகையிலே அதனுடைய அங்கத்தவர்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னேன். ஒரே இனத்தைச் சேர்ந்த பதினெட்டு பேர் இருக்கின்ற போது நாங்கள் அதை கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்ல முடியாத அளவுக்கு மனம் வருத்தப்படுகின்ற நிலைமை ஏற்படுகின்றது. எனவேதான் இந்த நாட்டிலே வாழுகின்ற தேசிய இனங்களான எங்களுடைய சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்களும் அங்கம் பெறக்கூடிய ஒரு உறுப்பினர்களை சேருங்கள் என்று கௌரவ பிரதி அமைச்சரிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய நீதி அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், இது சம்பந்தமான பதிலை கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள் சொல்லுவார்கள் என்று சொன்னார்கள். கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள் அந்த ஆலோசனை கூட்டத்திலே நான் இந்த அமைச்சுக்குரிய கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் இந்த அமைச்சுக்குரிய நீதி அமைச்சுக்குரிய திட்டமில்லை என்றும், அது ஜனாதிபதி அவர்களும் ஜனாதிபதி செயலகமும் அதனை பார்த்துக் கொள்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஜனாதிபதி இல்லை, யாராக ஒரு இன ஒரு சமத்துவம் இல்லாத செயற்பாடுகளை மேற்கொள்கின்ற போது இந்த தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுடைய கடமை அதை சமப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் இந்த நாட்டிலே சமத்துவம், இன ஒற்றுமை என்று பேச்சளவில் மாத்திரம்தான் நாங்கள் இருக்க முடியும். செயற்பாட்டிலே நாங்கள் இன்னும் அதனை செய்யாமல் இருக்கின்றோம். எனவே இந்த அமைச்சரும் இந்த அமைச்சும் உடனடியாக அந்த ஸ்ரீலங்கா திட்டத்திலே, ஸ்ரீலங்கா கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திலே எங்களுடைய தமிழ் முஸ்லிம் யாரையாவது நீங்கள் உங்களுக்கு ஆதரவானவர்களால் நியமிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக இந்த அமைச்சுடைய செயற்பாடுகளை நீங்கள் சிறந்த முறையில் செய்ய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். உண்மையிலேயே கௌரவ பிரதி அமைச்சர் சம்பந்தமாக இனவாதிகள் இந்த நாட்டிலே பேசுகின்ற விடயம் எங்களுக்கு கவலையை தருகிறது. ஒரு மார்க்க தலைவர்கள், ஒரு மத தலைவர்கள் ஒரு நாளும் இனவாதம் பேசக்கூடாது. இனவாதம் பேசுபவர்களை இந்த நீதி அமைச்சு உடனடியாக கைது செய்ய வேண்டும். கைது செய்து சட்டத்துக்கு முன்னிறுத்த வேண்டும். அது யாராக இருந்தாலும் ஒன்றில்லை, நாங்கள் என்றாலும் ஒன்றில்லை. இனவாதத்தை இல்லாமல் இந்த நாட்டிலே நீங்கள் இந்த அரசு வந்து இனவாதத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று வந்து நல்ல ஒரு நிலைமையை ஏற்படுத்தியிருக்கிறீர்கள். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதை முற்றாக அமுல்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அல்லது இனவாதத்தை பேசுகின்றவர்களை, இனவாதத்தை உருவாக்குகின்றவர்களை, இந்த நாட்டிலே ஐக்கியமாக வாழுகின்ற மக்களை அரசியலுக்காக பேரம் பேசுகின்றவர்களை இவர்களையெல்லாம் கைது செய்து புதிய ஒரு சட்டத்தை நீதி அமைச்சு கொண்டு வர வேண்டும். இந்த நாட்டிலே இனவாதத்தை இல்லாத ஒரு சட்ட மூலத்தை நீதி அமைச்சு கொண்டு வர வேண்டும் என்று நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். உள்ளூராட்சி சபை தேர்தல் சம்பந்தமாக நான் இந்த சபையிலே பேச வேண்டும். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் சம்பந்தமாக இந்த சபைக்கிலே ஆளுங்கட்சியினர் இந்த சட்டமூலத்தை கொண்டு வந்த போது எங்களுடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் கௌரவ ரவுப் ஹக்கீம் அவர்களும் செயலாளர் நிசாம் காரியப்பர் அவர்களும் சொன்னார்கள், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே தேர்தல் முறையிலே பல பலவீனங்கள் இருக்கிறது. இதை நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை எல்லோரையும் நாங்கள் இணைத்து ஒரு ஆலோசனை சபை ஒன்றை அமைத்து விட்டு இதை கொண்டு வாருங்கள் என்ற போது ஆளுங்கட்சியினர் சொன்னார்கள், இல்லை இல்லை அதை நாங்கள் நடத்துவோம் என்றார்கள். ஆனால் இந்த தேர்தல் முடிவுகள் ஊடாக ஆளுங்கட்சி மாத்திரமல்ல, இந்த நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சி எல்லாருமே இந்த வட்டார தேர்தல் முடிவாக கடும் பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஒரு வேட்பாளருக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து நாங்கள் ஆதரவு தரக்கூடிய ஒரு நிலைமையை இந்த உள்ளாட்சி சபை தேர்தல் சட்டம் மூலம் நமக்கு கொண்டு வந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, இது ஒரு குப்பை தேர்தல் முறை. இதிலே வட்டாரங்களையும் ஆயிரக்கணக்கான வாக்குகளையும் வெல்லுகின்ற வெல்லுகிறோம், ஆனால் தோல்வி அடைகிறோம். வெல்லு வெற்றி பெறுகின்றவர்கள் தோல்வி அடைகின்ற நிலைமையும் தோல்வி அடைகிற வெற்றி அடைகின்ற நிலைமையும் ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි.
எனவே இந்த தேர்தல் முறை உண்மையிலே ஐக்கிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் வடகிழக்கு மாநிலத்திலே உங்களுக்கு ஜனாதிபதி தேர்தலில் பொது தேர்தலில் நிறைய வாக்குகள் கிடைத்தது. ஆனால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே மக்கள் தேசிய மக்கள் சக்திக்குரிய நிலைமையை பாருங்கள். ஜப்னாவிலே உங்களுக்கு இருபது வீதம் கிடைத்திருக்கிறது, எங்களுடைய மன்னாரிலே இருபத்தொரு வீதம் கிடைத்திருக்கிறது, வெட்டிக்காலவிலே பதினேழு வீதம் கிடைத்திருக்கிறது, அம்பாரிலே முப்பத்தி ரெண்டு வீதம் கிடைத்திருக்கிறது, திரிங்கோமலையிலே முப்பத்தொரு வீதம். மிக மிக குறைவான வாக்கு வித்தியாசத்திலே இந்த தேர்தலுடைய முடிவுகள் உங்களுக்கு காட்டியிருக்கிறது இந்த உள்ளூராட்சி தேர்தலில். எனவே இந்த உள்ளூராட்சி தேர்தல் சம்பந்தமான வேறு ஒரு முறையை கையாளுவதற்குரிய ஏற்பாட்டை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நீதி அமைச்சரை பொறுத்தவரையிலே ஒரே ஒரு விஷயம், என்னுடைய இறக்காமம் அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற இறக்காம பிரதேச மக்களுக்கான தனியான நீதிமன்றத்தை அமைக்க நடவடிக்கை எடுத்தல் அல்லது அக்கரைப்பற்றி நீதி நிர்வாக வலயத்திலே கீழ் இறக்காம பிரதேசத்தை இணைக்குமாறு கோருகின்றேன். அம்பாறை மாவட்டத்தில் அமைந்துள்ள இறக்காம பிரதேசத்தில் சுமார் பதினெட்டாயிரம் மக்கள் வாழ்கின்றனர். இதில் தொண்ணூத்தி நாலு வீதமான சுமார் பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தமிழ் தமிழை தாய்மொழியாக கொண்டுள்ளனர். பன்னிரண்டு கிராம சேவர் பிரிவுகளை உள்ளடக்கியதான இறக்காம பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பிரதேசமானது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கடந்த அரசாங்கத்திலே யாரிடமும் சொல்லாமல் அக்கரைப்பற்றி நீதி நிர்வாக வலயத்தின் கீழ் காணப்பட்டது. பின்னர் அதை அம்பாறை நீதி நிர்வாக வலயத்தின் கீழ் எவ்வித அறிவித்தலும் இல்லாமல் மாற்றம் செய்தனர்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
வினாடி தகாத்து கருணா கரலா சிங்கள மொழியை நீதிமன்ற மொழியாக கொண்ட அம்பாறை நீதி நிர்வாக வலயத்தின் கீழ் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட இறக்காம பிரதேச செயலக பிரிவு உட்பட்ட பிரதேசம் இணைக்கப்பட்டமையானது அப்பிரதேசத்திலே வாழ்கின்ற மக்களது அடிப்படை உரிமையை மீறுகின்ற ஒரு செயலாகும். அத்தோடு இப்பிரதேசத்திலே வாழ்கின்ற தொண்ணூத்தி நாலு வீதமான தமிழ் பேசும் மக்கள் அம்பாறை நீதிமன்றங்களிலே தமது வழக்கு நடவடிக்கைகளையும் தமக்கு பரிச்சயமற்ற சிங்கள மொழியில் தாக்கல் செய்வதற்கும் நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர். அத்தோடு வழக்கு நடவடிக்கைகளை கையாள்வதும் சிரமப்படுகின்றனர். நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காக தமிழிலிருந்து சிங்களத்துக்கும் சிங்களத்திலிருந்து தமிழுக்கும் மொழிபெயர்ப்பு செய்வதற்காக வழக்கு செலவுக்கும் மேலதிகமான பெருந்தொகையான பணத்தை செலவிட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. அத்தோடு வழக்கு நடவடிக்கைகளின் போது சாட்சியங்களின் போதும் நீதிமன்றம் நீதிமன்றில் பெருமதியான நேரத்தை மொழிபெயர்ப்புக்காக செலவிட வேண்டிய துரதிருஷ்டவசமான நிலையும் ஏற்பட்டுள்ளது. இறக்காம பிரதேசமானது புவியியல் ரீதியாக சிங்கள மொழியை நீதிமன்ற மொழியாக கொண்ட அம்பாறை நீதி நிர்வாக வலயத்துக்கு தமிழ் மொழியை நீதிமன்ற மொழியாக கொண்ட அக்கரைப்பற்று நீதி நிர்வாக வலயத்துக்கும் இடையில் அமையப்பெற்ற ஒரு பிரதேசமாகும். சிங்கள மொழியிலான அம்பாறை நீதி நிர்வாக வலயத்தினுள் இக்கினியாகல, உகன, தமன, மங்களகம, மத்திய முகாம், பக்கியல்ல மற்றும் அம்பாறை ஆகிய போலீஸ் பிரிவுகள் அடங்குகின்றன.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා. කාලය අවසන්.
இதில் ஒரே ஒரு தமிழ் பேசுகின்ற மக்களை கொண்டு இறக்காம பிரதேசமானது பொருத்தமற்ற வகையில் இணைக்கப்பட்டுள்ளது. தமிழ் மொழியிலான அக்கரைப்பற்று நீதி நிர்வாக வலயத்தினுள் அக்கரைப்பற்று மற்றும் திருக்கோயில் ஆகிய போலீஸ் பிரிவுகள் மாத்திரமே உள்ளடங்குகின்றன. எனவே தான் தமிழ் பேசுகின்ற மக்களை கொண்ட இறக்காம பிரதேசமான தமிழ் மொழியை நீதிமன்ற மொழியாக கொண்ட அக்கரைப்பற்று நீதி நிர்வாக வலயத்தின் கீழ் கொண்டு வரப்பட வேண்டும் அல்லது இறக்காம பிரதேசத்துக்கான தனியான நீதிமன்றம் அமைக்கான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது சம்பந்தமான கடிதங்களையும் கோரிக்கைகளையும் நான் இந்த சபையிலே சமர்ப்பிக்கின்றேன். இன்னும் ஒரே ஒரு நிமிடம் கரு කතා නැතුමට විනාඩියක් දෙන්න.
කාලය අවසන්. කාලය ප්‍රශ්නයක්.
எங்களுடைய கிழ வடகிழக்கு மாநிலத்திலே பெரிய ஒரு பிரச்சனை இந்த மீன்பிடி, ஆழ்கடல் மீன்பிடிகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது நான் நினைக்கிறேன் திருவண்ணாமலையிலிருந்து பொத்துவில் வரை இருக்கின்ற பிரதேசங்களில் இருக்கின்ற ஆழ்கடல் மீனவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் மீனை பிடிக்கின்ற போது சிறிய வள்ளங்களில் சென்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற கடல் கொள்ளையர்கள் அவருடைய மீனையும் வலையையும் அறுத்து அறுத்து அப்படியோ சேதமாக்கி எடுத்துக்கொண்டு போகிறார்கள். இதனால் ஆயிரக்கணக்கான மீனவர்கள், ஆழ்கடல் மீனவர்கள் இப்போது அம்பாறை மாவட்டத்திலே குறிப்பாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அம்பாறை மாத்திரமல்ல, வாழைச்சேனை, கல்முனை, அக்கரைப்பற்று போன்ற பெரும் பிரதேசங்களில் மீனவர்கள் எல்லாம் கூடி ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி இதை இந்த கடல் திருடர்களை பிடித்து தந்தால் தான் நாங்கள் கடலுக்கு போவோம் என்று பெரிய ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
எனவே ஆளுங்கட்சியினரும் கௌரவ அமைச்சர்களையும் நான் சொல்கிறேன், உடனடியாக ஆழ்கடலிலே ஒரு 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 வள்ளம் போவதற்கு கௌரவ தவிசாளர் அவர்களே நாலு லட்சம் செலவாகின்றது. அந்த நாலு லட்சம் செலவான அந்த செலவாக போய் அந்த தொழிலை செய்கின்ற போது அவருடைய கடல் உபகரணங்களையும் பிடிக்கப்பட்ட மீன்களையும் லட்சக்கணக்கான மீன்களையும் இந்த கடலிலே கொள்ளையிடுகின்றனர்.
ස්තුතියි ඔබතුමන්ට.
எனவே இந்த நீதி அமைச்சும் இந்த மீன்பிடி அமைச்சும் இணைந்து இந்த ஆழ்கடல் மீனுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தை நிறுத்தி அந்த மீனுடைய வாழ்விலே அந்த திருடர்களை பிடித்து கைது செய்து சட்ட நடவடிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ස්තුතියි.